இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தை இருபத்தெட்டு பிப்ரவரி திங்கட்கிழமை. இன்று திரியோதசி, புனர்பூச நட்சத்திரம். இன்று பிரதோஷம், சுப முகூர்த்த நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, மாலை நாலு முப்பதிலிருந்து அஞ்சு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்னு முப்பதிலிருந்து ரெண்டு முப்பது வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை. ராவுகாலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் ஆக்கம், ரிஷபம் அமைதி, மிதுனம் பிரீத்தி, கடகம் லாபம், சிம்மம் நட்பு, கன்னி உதவி, துலாம் பெருமை, விருச்சிகம் நற்செயல், தனுசு சோதனை, மகரம் நேர்மை, கும்பம் உதவி, மீனம் பரிவு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.